போடுறா வெடிய. பிரதமர் மோடி தமிழகம் வர்றது உறுதியாயிருச்சு. அந்த செய்தி கேட்டோன்னே தமிழகத்தில் இருக்க சில தற்குறிகளுக்கு வகுத்த கலக்கி வகுத்தாலையா போகுதான். அவர்களோட ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். அப்புறம் அது எப்படி மோடி வந்து தேர்தல் நடத்தை விதிமுறை அமலில் இருக்கிறப்ப கன்னியாகுமரி வரலாம், அதெல்லாம் ரொம்ப தவறுங்க அப்படின்னு சொல்லி திமுகவோட வழக்கறிஞர் அணி வந்து ஒரு மனு ஒன்று தாக்கல் பண்ணியிருக்காங்க கோர்ட்டில். அப்புறம் நம்ம மாவோயிஸ்ட்டை வளர்த்து விட்ட மம்தா என்ன பண்ணியிருக்காங்க, பிரதமர் நிகழ்ச்சியை நீங்கள் ஒளிபரப்புனா உங்கள் மேலே புகார் தெரிவிப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏண்டா தேர்தல் நடத்தை விதிமுறை அமலில் இருக்கப்ப தானே நீ இஸ்லாமியர்களோட இஃப்தார் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட. உங்கள் சிற்றரசர் சின்னவர் லண்டனுக்கு டூருக்கு போகிறாரு, நம்ம துண்டு சீட்டு குடும்பத்தோட கொடைக்கானல் டூர் போகிறாரு, அப்போல்லாம் நீ கொந்தளிக்க வேண்டியது. ஆனால் இப்போ மட்டும் உனக்கு ஏன் எரியுது? ஏன் அப்படின்னா நம்ம பிரதமர் ஏற்கனவே மாமல்லபுரத்துக்கு வந்து போன பிறகு மாமல்லபுரத்தோட மவுசு கூடிருச்சு. இப்போ கன்னியாகுமரிக்கு வந்துட்டா கன்னியாகுமரியில் வந்து சுற்றுலா விரும்பிகள் அதிகமாக வர ஆரம்பிச்சிருவாங்க, அந்த பேரும் பிரதமருக்கு கிடச்சிரும் அப்படின்ற பொறாமை தானே. வேணும்னா ஒன்று செய்வோம், கலைஞரோட பாணியிலேயும் ஊழலின் உறைவிடமா கலைஞருக்கு நூற்றாண்டு கட்டிடம் ஒன்று கட்டியிருக்கல, அங்கே வேணா பிரதமரை வர சொல்லுவோமா?